ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ஆம் தேவஜனமே, கர்த்தராகிய தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் மனம் பொருந்தி தேவனுக்கு செவி கொடுக்கும் பொழுது எந்த தேசத்தில் இருந்தாலும் அந்த தேசத்தினுடைய நன்மையை நாம் புசிக்கலாம் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நாம் ஆட்சியாளர்களை குறை கூறுவதும் மற்றவர்களை குறை கூறுவதும், நம்முடைய வேலைகள் சரியாக இல்லை, பணவரவு இல்லாததனால் எனக்கு இந்த கஷ்டங்கள் பஞ்சங்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது. தேசத்தின் நன்மையை புசிக்க வேண்டுமானால் மனம் பொருந்தி செவி கொடுக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, தானியேல் எப்படி பாபிலோனுடைய உணவினால் கூட தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தானியேல் எப்படி தன்னை பாதுகாத்து கொண்டானோ, அதனுடைய நன்மை என்னவாக இருந்தது, முடிவு என்னவாக இருந்தது? அவன் தேசத்தின் அதிபதியாய் இருந்தான். அவன் தேசத்திலே என்ன செய்தான்? கர்த்தர் அவனை உயர்த்தி இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நாம் தேவனுக்கு செவி கொடுக்கிற பொழுது, நாம் தேவனை அடைக்கலமாக எண்ணுகிற பொழுது, தேவனே தஞ்சம் என்று சொல்லி அவருடைய வார்த்தைகளுக்கு நம்முடைய காதுகளை திறந்து அதை கேட்டு நாம் நடக்கும் பொழுது, தேசத்திலே எவ்வளவு பஞ்சம் வந்தாலும், தேசத்திலே எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், கர்த்தர் சொல்லுகிறார், தேசத்தின் நன்மையை நீங்கள் புசிப்பீர்கள், தீமையை அல்ல, நன்மையை மாத்திரம் கர்த்தர் நமக்கு புசிக்க கொடுப்பாராம். ஆம் தேவ ஜனமே, எப்படி எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணினாரோ, அதே போல உங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். நீங்கள் பார்க்க வேண்டியது தேசத்தை அல்ல, கர்த்தரை. நீங்கள் பார்க்க வேண்டியது தேசத்தின் ஆட்சியாளர்களை அல்ல, கர்த்தரை. கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்கள் தேசம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நீங்கள் இருக்கிற வீடு உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்து ராஜா தேசத்தின் நன்மையை புசிக்கிறவர்களாய் இருந்து அப்பா ஸ்தோத்திரம் அப்பா இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. தேசத்தில் போடுகிற சட்டங்களுக்கும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நாங்கள் மனம் நொந்து போகாதபடிக்கு ஆண்டவரே உம்மையே நோக்கி பார்த்து நாங்கள் இருக்கிற பட்டணத்தை, இருக்கிற தேசத்தை உமக்கு ஆசீர்வாதமாக்கி கொள்ள, எங்களுக்கும் ஆசீர்வாதமாக்கி கொள்ளும்படியாக நாங்கள் இந்த நாளிலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.